கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். காலநிலைகள் மாறி மாறி வருவது போல இந்த நாட்களிலே December காலத்துல மட்டுமே சில கிறிஸ்தவர்களை தேசத்துல பார்க்க முடிகிறது. அன்பு ஜனமே, உண்மையான கிறிஸ்தவன் ஒரு சீசன்ல மட்டும்தான் தேவனை பின்பற்றுகிறவனாகவோ இல்லையே தேவனுடைய பெயரை உச்சரிக்கின்றவனாகவோ இருக்க மாட்டான் இல்லையா? மெய்யாக தேவனுடைய நாமத்தை அறிந்து அவருடைய வழிகளை பின்பற்றுகின்றவர்கள் எந்த நிலையிலும் அவர் ஒருவரை நினைத்து அவரை சார்ந்து வாழ்கின்றவராக இருப்பார்கள். சிலர் சூழ்நிலை கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க, சிலர் சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறு செயல்படுகின்ற கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க, சிலர் மட்டுமே எந்த நிலையிலும் அவரோடு வாழுகின்ற கிறிஸ்தவர்களாக இருக்கின்றார்கள். வேதத்திலே யோபுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்திலே தியானிக்கின்ற பொழுது, ஊர் என்னும் தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த அந்த யோபு என்கின்ற பக்தர் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற ஒரு மனுஷன் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய வாழ்க்கையிலே கொடுக்கப்பட்ட குமாரர்கள் தங்கள் வீட்டிலே விருந்து செய்கின்ற பொழுது கூட ஒருவேளை தேவனை தூஷித்திருப்பார்களோ, இருதயத்திலே தேவனுக்கு விரோதமான சிந்தை கொண்டிருப்பார்களோ என்று எண்ணி அதற்காக கூட பயந்து பலி செலுத்தி தேவனுக்கு முன்பதாக எப்பொழுதுமே கரைத்தரையற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர் யோபு என்கின்ற பக்தர். அவருடைய வாழ்க்கையில அவர் ஒரு சீசன்ல மட்டும் கர்த்தரை சார்ந்து வாழ்ந்தவர் அல்ல. அவருடைய வாழ்க்கையில நிறைவான சந்தோஷம், நிறைவான ஆசீர்வாதம், செழிப்பு, மேன்மை, ஐஸ்வர்யம், புகழ், ஆஸ்தி எல்லாம் இருந்த பொழுதிலும் அவர் மெய்யான கிறிஸ்தவர் தான். அவங்க வாழ்க்கையிலே சுகம் இல்லை, சந்தோஷம் இல்லை, பிள்ளைகள் இல்லை, ஆஸ்தி இல்லை, அந்தஸ்து இல்லை, ஐஸ்வர்யம் இல்லை, எதுவுமே இல்லாத பொழுதும் அவர் ஒரு மெய்யான கிறிஸ்தவர் தான். அன்பு ஜனமே, அவர் எந்த நிலையிலுமே சூழ்நிலைவாதியாகவோ சந்தர்ப்பவாதியாகவோ காலநிலைக்கு ஏற்றவாறோ மாறாம எல்லா நிலையிலுமே தேவனுடைய ஒரு மனிதனாக, அவரை நம்புகின்ற ஒரு மனிதனாக, அவரை விட்டு விலகாத மனிதனாக, அவருக்கு துரோகம் செய்யாத மனிதனாக, தந்தாலும் தராவிட்டாலும் கொடுத்தாலும் எடுத்தாலும் எந்த நிலையிலும் நான் அவர் ஒருவரையே சார்ந்து நிற்பேன் என்கின்ற உறுதியான நிலை உடைய உண்மையான தேவ மனிதன். நம்முடைய வாழ்க்கையை சற்று யோசித்து பாருங்க. இன்னைக்கு தேசத்துல நடக்கிறத பார்த்து வேதனை வருகிறது. அநேக பேர் இன்னைக்கு பார்த்தோம்னா Decemberல மட்டுமே கிறிஸ்தவர் என்கின்ற ஒரு அடையாளத்தை காண்பித்து கொண்டு நடக்கின்றார்கள். மற்ற நாட்கள்ல தேவனை ஆராதிக்கிற எண்ணம் இல்லை. மற்ற நாட்கள்ல அவங்களுடைய எந்த ஒரு காரியத்தை எடுத்து பாருங்க, சோசியல் மீடியாஸா இருக்கலாம், எல்லாத்துலேயுமே இந்த உலகத்தின் மாயைகளை குறித்த போட்டோஸா இருக்கலாம், சாங்ஸா இருக்கலாம், எல்லாமே அதை தான் ஷேர் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஆனா இதோ December மந்த் வந்தா மட்டும்தான், அப்போதான் ஜீசஸ் வந்து பிறந்த மாதிரி அந்த நாட்கள் மட்டுமே கிறிஸ்மஸ் ரிலேட்டடான சாங்ஸ் போடுறாங்க, ஸ்டேட்டஸ் போடுறாங்க, ஏதோ தேவனை உண்மையாக தேடுகிற மாதிரி ஒரு மாய்மாலமான ஒரு செயலை செய்கிறீங்க இல்லையா? தேவன் இதை பார்த்து சந்தோஷப்படுவாரா? இல்லை உலக மனிதர்கள் உங்களை பார்த்து புகழுவதற்காக போடுகின்றீர்களா? என் அன்பு ஜனமே, போடுகின்ற உங்களை நான் குறை சொல்ல வரவில்லை. எல்லா காலத்திலுமே அவர் நம்மோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றார். நம்ம கண்களுக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட மாதத்துல மட்டும்தான் அவரை நம்ம இன்றைக்கு தேடி கொண்டிருக்கிறோம் இல்லையா? எல்லா நிலையிலும் எல்லா நாட்களிலும் ஒரே சிந்தையோடு வாழ்கிற எண்ணம் நமக்குள்ள ஏன் வரல? ஏன் இன்றைக்கு நம்ம காலநிலைக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொண்டிருக்கின்றோம்? நம்ம டிசம்பர்ல ஏதோ இந்த வருஷத்துல இந்த மாசத்துல ஜீசஸ் வந்து பிறந்திருக்கிறாரா? இல்ல, அவர் பிறந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகிவிட்டது. நம்ம உள்ளத்துக்குள்ள எப்பொழுது அவர் பிறக்கின்றாரோ அப்பொழுதுதான் அது உண்மையான ஒரு கிறிஸ்துமஸாக இருக்கும் ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில. அவர் பிறந்து இந்த உலகத்திலே வாழ்ந்து நம்ம பாவத்துக்காக மரித்து அவர் பரலோகம் சென்று மறுபடியும் நியாயம் தீர்ப்பதற்காக வர இருக்கின்றார் நியாயாதிபதியாக. அந்த வருகையை நினைத்து ஒரு எண்ணம் இல்லை, அந்த வருகையை சந்திப்பதற்கான ஒரு ஆயத்தம் வரவில்லை, அந்த வருகையை குறித்த ஒரு பய உணர்வு இல்லை, நம்ம இன்னும் தேவனுக்குள் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணமே இல்லை, அதை குறித்த சிந்தனையும் இல்லை. இரண்டாம் வருகையை குறித்த ஒரு அறிவிக்க வேண்டும் என்றும் அதற்காக மற்றவர்களை ஆயத்த நோ, அதற்கான எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனோ அதற்கான எந்த ஒரு எதிர்பார்ப்போ எதுவுமே கிடையாது. ஆனா நம்ம மற்ற இந்த ஒரு டிசம்பர்ல மட்டும் ஒரு கிறிஸ்தவனா இருக்கிறதுனால ஒருவேளை உலகத்துக்கு நீங்க ரொம்ப ஒரு ஃபேமஸா தெரிஞ்சுக்கலாங்க. ஆனா ஆண்டவர் அதை நினைத்து ஒரு பர்சன்டேஜ் கூட அவர் சந்தோஷப்பட மாட்டார், சந்தோஷமே பட மாட்டார். மனம் திரும்புங்கள். நீங்க டெக்கரேட் பண்றதை தப்புன்னு நான் சொல்ல வரல, நீங்க கிறிஸ்துமஸ் செலிப்ரேட் பண்ண நான் தப்புன்னு சொல்ல வரல, கிரிட்டிசைஸ் பண்ண நான் வரல, எல்லாமே கொண்டாடுங்க, சந்தோஷமா நடத்துங்க. ஆனா உண்மையான தேவனுடைய அன்பையும் அவர் நடத்துகின்ற பாதையும் ஒரு மந்து மட்டும் நீங்க செயல்படுத்தாம ஒரு வருஷத்துல இருக்கிற 365 நாட்களிலுமே தேவனை சார்ந்து வாழ்கிற ஒரு மனுஷனாக வாழ்ந்துதான் பாருங்களேன். இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் எதை இழந்தாலும் அவர் எதை கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நம்முடைய எதிர்பார்ப்பு தேவனுடைய ராஜ்யமாக இருந்து அதை ஒன்றையுமே முதன்மையாக தேடுகிற ஒரு வாழ்க்கை இருந்தாலே இப்படி காலநிலைக்கு ஏற்ற மாதிரி மாறுகிற ஒரு கிறிஸ்தவனாக வாழ்வதற்கு உங்கள் இருதயம் அதற்காக செயல்படாது. எந்த நிலையிலும் அவருக்குள் இருக்க வேண்டும், யார் கைவிட்டாலும் அவரோடு தான் வாழ வேண்டும், எது இருந்தாலும் அவரை தான் நான் நம்பி நிற்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் தான் உங்களுக்குள்ளே உருவாகுமே தவிர ஏதோ சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கும் ஃப்ரெண்ட்ஸு கூட என்ஜாய்மெண்ட் பண்றதுக்கும் மற்றவங்க மத்தியில ஒரு ஃபேமஸான ஒரு கிறிஸ்டியனாக நான் இருக்கிறேன்னு காண்பிக்கிறதுக்குமான ஒரு வாழ்க்கை மாய்மாலத்தை வெளிப்படுத்த தோன்றாது என் அன்பு ஜனமே.
மனம் திரும்புங்கள். அவருடைய ராஜ்யம் நம் அருகாமையில் வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு யோபுவை போல இன்பமோ துன்பமோ எது வந்தாலும், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவரை நான் சார்ந்து நம்பிக்கையாக வாழ்வேன் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு கூட வாழ்வதற்கு வழிகளை ஒப்பு கொடுங்கள். அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றதாக இருக்கும். அந்த வாழ்க்கையை பார்த்துதான் நம்முடைய சிறையிருப்பையும் அவர் திருப்புவார் என்பதனையும் மறந்து விடாதீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, இந்நாட்களிலே தேசத்திலே அநேகர் தகப்பனே காலநிலைக்கு ஏற்றவாறு, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு, சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறு தானும் ஒரு கிறிஸ்தவன் என்கின்ற ஒரு செயலோடு கூட நடந்து கொண்டிருக்கிறார்கள் அல்ல அப்பா. ஆகையினால் ஒரு யோபுவை போல எங்கள் இருதயத்தை மாற பண்ணுங்க அப்பா. நீங்க எல்லாம் எங்க வாழ்க்கையில தந்திருந்தாலும் நாங்கள் உம்மையே சார்ந்து நிற்கவும், எல்லாம் எங்கள் வாழ்க்கையை விட்டு பறி கொடுத்தாலும் உம்மையே நம்பி வாழவும் எங்களுக்கு பலன் தாருங்க ராஜா. ஏனென்றால் இந்த பூமியில நாங்கள் பல கோடி வருஷங்கள் வாழ போறது இல்லை. ஒரு மலருக்கு ஒப்பான ஒரு வாழ்க்கை ஐயா. எப்பொழுது வேண்டாலும் நாங்கள் உதிர்ந்து கீழே விழுந்து விடலாம். ஆனா விழுந்து விடுவது உங்க பரலோக ராஜ்யத்தின் மடியாக இருக்க வேண்டும் ஐயா. அது அந்த எண்ணத்தோடு கூட ஒவ்வொரு நாளும் இந்த பூமியிலே நாங்கள் செயல்படுவதற்கு எங்கள் இருதயத்தை நீங்க அதற்கேற்றவாறு மாற பண்ண வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்கள் யாவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.